வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலான கியானி இன்சான்க்கு வருக. இன்று நல்லவர்கள் ஏன் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். எனவே தொடங்குவோம். கங்கை மெதுவாகப் பாய்ந்து, சந்தனத்தின் மணம் வீசும் காற்று வீசும் இமயமலையின் பசுமையான அடிவாரத்தில் அமைந்திருக்கும் ஒரு அமைதியான கிராமத்தில் அர்ஜுன் என்ற இளைஞன் வசித்து வந்தான். அர்ஜுன் சூர்யாபூர் கிராமம் முழுவதும் கருணைக்காக அறியப்பட்டான். அவர் ஒரு குயவன், பண்டிகைகளின் போது வீடுகளை ஒளிரச் செய்யும் மென்மையான களிமண் விளக்குகளை உருவாக்கினார். அவரது கைகள் திறமையானவை, அவரது இதயம் தாராளமானது மற்றும் அவரது புன்னகை சூடாக இருந்தது. அவர் ஏழைகளுக்கு தானம் செய்தார், தனது அண்டை வீட்டாரின் வீடுகளை சரிசெய்ய உதவினார், மேலும் சோர்வடைந்த பயணியை ஒருபோதும் திருப்பி அனுப்பவில்லை. இருப்பினும், அவரது நல்லொழுக்க வாழ்க்கை இருந்தபோதிலும், அர்ஜுன் மிகவும் மகிழ்ச்சியற்றவராக இருந்தார். அவரது இதயத்தில் ஒரு நிழல் நீடித்தது, எந்த கருணைச் செயலாலும் அகற்ற முடியாத ஒரு அமைதியின்மை. ஒரு மாலை நேரத்தில், சூரியன் அடிவானத்திற்கு கீழே இறங்கி, வானத்தை காவி மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்களில் வரைந்தபோது, அர்ஜுன் ஆற்றங்கரையில் அமர்ந்து தண்ணீரின் மென்மையான அலைகளை பார்த்துக் கொண்டிருந்தான். அவரது நண்பர், ஒரு மகிழ்ச்சியான நெசவாளர் ரோஹன், அவரை அணுகினார். அர்ஜுன், நீ ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கிறாய்? உன் விளக்குகள் சூர்யாபூரில் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் ஒளிரச் செய்கின்றன, உன் நன்மை வெகுதூரம் அறியப்படுகிறது. ஆனாலும் உன் கண்கள் ஒரு சுமையை சுமக்கின்றன. உன்னை என்ன துன்புறுத்துகிறது? அர்ஜுன் பெருமூச்சு விட்டான், அவன் குரல் கனத்தது. ரோஹன், ஒரு நல்ல மனிதனாக இருக்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்கிறேன். நான் கொடுக்கிறேன், உதவுகிறேன், பிரார்த்திக்கிறேன். ஆனால் மகிழ்ச்சி என்னை தவிர்க்கிறது. என் இதயம் வெறுமையாக உணர்கிறது, நான் ஒரு மாயத்தோற்றத்தை துரத்துவது போல். நல்லது செய்தாலும், நான் ஏன் திருப்தியடையாமல் இருக்கிறேன்? எளிமையில் ஞானமுள்ள ரோஹன், ஒருவேளை கிராமத்திற்கு அப்பால் உள்ள காட்டில் வசிக்கும் பெரிய முனிவரின் ஞானத்தை நீங்கள் தேட வேண்டும். அவர் ஒரு காலத்தில் கௌதம புத்தரின் சீடராகவும், அவரது போதனைகளை எடுத்துச் செல்வதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். ஒருவேளை அவர் உங்களை வழிநடத்த முடியும். பதில்களைக் கண்டுபிடிக்க தீர்மானித்த அர்ஜுன் மறுநாள் காலையில் புறப்பட்டார். ஒரு சிறிய மூட்டை உணவையும் தனது சிறந்த விளக்கையும் ஒரு பிரசாதமாக எடுத்துக்கொண்டு அடர்ந்த காட்டுக்குள் நுழைந்தார். பாதை வளைந்து, பழங்கால ஆலமரங்களால் நிழலாடியது, அதன் வேர்கள் பழங்காலக் கதைகளைப் போல சுழன்றன. மணிக்கணக்கில் நடந்த பிறகு, அவர் ஒரு வெற்றுப் பகுதியை அடைந்தார், அங்கு ஒரு முதியவர் ஒரு மரத்தின் கீழ் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரது முகம் அமைதியாக இருந்தது, அவரது உடைகள் எளிமையானவை, அவரது கண்கள் யுகங்களின் ஞானத்தைப் பற்றிக் கொண்டிருந்தன. இது சித்தாந்த முனிவர். அர்ஜுன் மரியாதையுடன் வணங்கி விளக்கை சித்தாந்தரின் காலடியில் வைத்தார். வணக்கத்திற்குரியவரே, நான் அர்ஜுன், சூர்யாபூரைச் சேர்ந்த ஒரு குயவன். நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறேன், ஆனால் மகிழ்ச்சி என்னை தப்பிக்கிறது. நல்லவர்கள் ஏன் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கிறார்கள்? நான் உங்கள் வழிகாட்டுதலை நாடுகிறேன், ஏனென்றால் நீங்கள் ஞானம் பெற்றவரான கௌதம புத்தரின் போதனைகளை எடுத்துச் செல்கிறீர்கள் என்று எனக்குச் சொல்லப்பட்டது.
சித்தாந்தன் கண்களை திறந்தான், அவன் பார்வை துளையிடும் ஆனால் கனிவானது. உட்கார் அர்ஜுன், அவன் சொன்னான். நீ கேட்கும் கேள்வி பல இதயங்களை தொந்தரவு செய்த ஒன்று. உண்மையான மகிழ்ச்சிக்கான பாதை செயல்களில் மட்டும் காணப்படவில்லை, இருப்பினும் அவை உன்னதமானவை. என் குருவான கௌதம புத்தரின் போதனைகளை எதிரொலிக்கும் ஒரு கதையை பகிர்ந்து கொள்கிறேன், அது உங்களுக்கு புரிய உதவும். அர்ஜுன் தரையில் அமர்ந்தான், அவனது இதயம் முனிவரின் வார்த்தைகளுக்குத் திறந்தது. நீண்ட காலத்திற்கு முன்பு, வாரணாசி என்ற வளமான நகரத்தில் கமலா என்ற பெண் வசித்து வந்தார். அவர் தனது தாராள மனப்பான்மைக்கு பெயர் பெற்றவர். கமலா ஒரு வணிகரின் மகள், அவர் தனது தந்தையின் மரணத்திற்குப் பிறகு அவரது செல்வத்தை பெற்றார். அதை சேமித்து வைப்பதற்குப் பதிலாக, பசித்தவர்களுக்கு உணவளிக்கவும், ஏழைகளுக்கு ஆடை அணிவிக்கவும், வீடற்றவர்களுக்கு தங்குமிடங்கள் கட்டவும் அதை பயன்படுத்தினார். அவளுடைய வீடு எப்போதும் தேவைப்படுபவர்களுக்கு திறந்திருந்தது, அவளுடைய இதயம் இரக்கத்தால் நிரம்பி வழிந்தது. ஆனாலும் அர்ஜுன், உங்களைப் போலவே கமலாவும் மகிழ்ச்சியற்றவளாக இருந்தாள். அவளுடைய நாட்கள் கருணைச் செயல்களால் நிறைந்திருந்தன, ஆனால் அவளுடைய இரவுகள் வெறுமையின் வாட்டத்தால் வேட்டையாடப்பட்டன. ஒரு நாள், கௌதம புத்தரின் சீடரான ஒரு பயணத்துறவி வாரணாசிக்கு வந்தார். அவரது அமைதியான இருப்பு கூட்டத்தை ஈர்த்தது, ஆர்வத்துடன் கமலா அவரை தனது வீட்டிற்கு அழைத்தார். அவரது ஞானத்திலிருந்து கற்றுக்கொள்ளும் நம்பிக்கையில், அவருக்கு உணவையும் ஓய்வெடுக்க ஒரு இடத்தையும் வழங்கினார். உணவுக்குப் பிறகு, அவள் தன் இதயத்தை வெளிப்படுத்தினாள். வணக்கத்திற்குரிய ஐயா, நான் என்னால் முடிந்த அனைத்தையும் தருகிறேன், ஆனால் என் ஆன்மா அமைதியற்றது. என் நல்ல செயல்கள் இருந்தபோதிலும், மகிழ்ச்சி ஏன் என்னை தவிர்க்கிறது? துறவி மெதுவாகச் சிரித்துவிட்டு, கமலா, உன் இதயம் உன்னதமானது, ஆனால் மகிழ்ச்சி என்பது செயல்களால் மட்டும் வளரும் பழம் அல்ல. நகரத்திற்கு வெளியே ஒரு தோப்பில் வசிக்கும் ஞானம் பெற்றவரிடம் நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன். அவர் உங்களுக்கு பாதையை காட்ட முடியும் என்றார். பதில்களுக்காக ஆர்வத்துடன், கமலா துறவியை பின்தொடர்ந்து கௌதம புத்தர் தனது சீடர்களால் சூழப்பட்ட ஒரு தோப்புக்கு சென்றார். அவரது இருப்பு ஒரு சூடான நாளில் குளிர்ந்த காற்று போல இருந்தது, அவளுடைய அமைதியற்ற மனதை அமைதிப்படுத்தியது. அவள் குனிந்து தனது கேள்வியை மீண்டும் கேட்டாள். புத்தரே, நான் நல்லவனாக இருக்க, மற்றவர்களுக்கு உதவ பாடுபடுகிறேன், ஆனால் நான் மகிழ்ச்சியாக இல்லை. இது ஏன் அப்படி? புத்தரின் கண்கள் இரக்கத்தால் நிறைந்திருந்தன. கமலா, அவர் கூறினார், உன்னை பார்க்க உதவும் ஒரு கதையை நான் உனக்குச் சொல்கிறேன். ஒரு காலத்தில், வாரணாசியைப் போலல்லாமல், ஒரு கிராமத்தில், ஒரு தங்க மாம்பழத்தை மட்டுமே தாங்கிய ஒரு அழகான மரம் இருந்தது. இந்த மாம்பழம் அதைச் சாப்பிட்ட எவருக்கும் நித்திய மகிழ்ச்சியை தருவதாக கூறப்பட்டது. பலர் அதை தேடினர், ஆனால் அந்த மரம் முட்கள் மற்றும் நிழல்கள் நிறைந்த ஆழமான காடுகளால் பாதுகாக்கப்பட்டது. தனது கருணைக்குப் பெயர் பெற்ற தேவ் என்ற இளைஞன், தனது நற்செயல்கள் தன்னை தகுதியானவனாக மாற்றியதாக நம்பி, மாம்பழத்தை தேட முடிவு செய்தான். தேவ் காட்டின் வழியாக பயணம் செய்து, கீறல்கள் மற்றும் கஷ்டங்களை தாங்கிக் கொண்டார். அவர் தொலைந்து போன பயணிகளுக்கு உதவினார், பசித்தவர்களுடன் தனது உணவை பகிர்ந்து கொண்டார், காயமடைந்த மானின் காயங்களுக்கு கூட கட்டுக்கட்டினார். அவரது இதயம் தூய்மையானது, மேலும் இந்த செயல்கள் அவரை மாம்பழத்திற்கு இட்டுச் செல்லும் என்று அவர் நம்பினார்.
இறுதியாக அவர் மரத்தை அடைந்தார். அதன் தங்கப்பழம் சூரிய ஒளியில் மின்னியது. ஆனால் அவர் கையை நீட்டியதும் மாம்பழம் மறைந்தது. அதன் இடத்தில் ஒரு சாதாரண பழத்தை மட்டுமே விட்டுச் சென்றது. தேவ் மனமுடைந்து போனார். அவர் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தார். அவரது இதயம் ஏமாற்றத்தால் கனத்தது. அவரது பயணத்தை பார்த்த ஒரு ஞானி துறவி அவரை அணுகினார். தேவ், ஏன் அழுகிறீர்கள்? என்று அவர் கேட்டார். நான் எல்லாவற்றையும் சரியாகச் செய்தேன், தேவ் பதிலளித்தார். நான் மற்றவர்களுக்கு உதவினேன், நான் கருணை காட்டினேன், ஆனால் தங்க மாம்பழம் மறைந்துவிட்டது. ஏன்? துறவி சிரித்தார். தங்க மாம்பழம் மகிழ்ச்சியின் சின்னம், தேவ். உங்கள் நல்ல செயல்கள் அதை ஈட்டித் தரும் என்று நம்பி, அதை உங்களுக்கு வெளியே தேடினீர்கள். ஆனால் மகிழ்ச்சி என்பது செயல்களுக்கான வெகுமதி அல்ல. அது உள்ளுக்குள் காணப்படும் ஒரு மனநிலை. உங்கள் நல்ல செயல்கள் உன்னதமானவை, ஆனால் நீங்கள் அவற்றை பற்றிக் கொண்டால், அவை உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும் என்று எதிர்பார்த்தால் அவை இன்னும் சங்கிலிகளாகவே இருக்கின்றன. உண்மையான மகிழ்ச்சி ஆசையை, மகிழ்ச்சிக்கான விருப்பத்தை கூட விட்டுவிடுவதிலிருந்து வருகிறது. தேவ் குழப்பமடைந்தார். நான் எப்படி ஆசையை விட்டுவிடுவது? துறவி பதிலளித்தார், உங்கள் மனதைக் கவனியுங்கள். அது எப்படி ஏங்குகிறது, எப்படி விளைவுகளைப் பற்றிக் கொள்கிறது என்பதை பாருங்கள். நீங்கள் கருணையுடன் செயல்படும்போது, வெகுமதியை எதிர்பார்க்காமல், மகிழ்ச்சியை கூட எதிர்பார்க்காமல் செயல்படுங்கள். அது சரியானது என்பதால் செயல்படுங்கள், அது உங்களுக்கு ஏதாவது கொண்டு வரும் என்பதால் அல்ல. இது சுதந்திரத்திற்கான பாதை. புத்தர் கமலை பார்த்து இடைநிறுத்தினார். புரிகிறதா, கமலா? உன் நல்ல செயல்கள் வளமான மண்ணில் நடப்பட்ட விதைகளைப் போன்றவை. ஆனால் நீ மகிழ்ச்சியின் நம்பிக்கையை பற்றிக் கொண்டால், அந்த விதைகளுக்கு ஆசையால் நீர் பாய்ச்சுகிறாய். இந்த ஆசை உன்னை துன்பத்துடன் பிணைக்கிறது. துன்பம் இருக்கிறது, அதன் காரணம் ஏக்கம், அதன் முடிவு சாத்தியம், அதன் முடிவுக்கான பாதை உன்னதமான எட்டு மடங்கு பாதை என்று நான்கு உன்னத உண்மைகள் நமக்குக் கற்பிக்கின்றன. கமலா முகம் சுளித்தார். ஆனால் மகிழ்ச்சியை விரும்புவதை நான் எப்படி நிறுத்த முடியும்? அது இயற்கையானது இல்லையா? புத்தர் தலையசைத்தார். இது இயற்கையானது, ஆனால் அது துன்பத்தின் மூலமும் கூட. நான்கு உன்னத உண்மைகள் மூலம் விளக்குகிறேன். முதலாவதாக, வாழ்க்கை துன்பத்தால் நிறைந்துள்ளது, மகிழ்ச்சியின்மை, வலி மற்றும் அதிருப்தி ஆகியவை இருப்பின் ஒரு பகுதியாகும். இரண்டாவதாக, இந்த துன்பம் ஏக்கத்திலிருந்து எழுகிறது, விஷயங்கள் வித்தியாசமாக இருக்க விரும்புவது, விளைவுகளைப் பற்றிக்கொள்வது, மகிழ்ச்சி போன்ற நல்லவற்றை கூட. மூன்றாவதாக, ஏக்கத்தை விட்டுவிடுவதன் மூலம் துன்பம் முடிவுக்கு வரலாம். நான்காவதாக, துன்பத்தை முடிவுக்குக் கொண்டுவருவதற்கான வழி உன்னதமான எட்டு மடங்கு பாதை, சரியான பார்வை, சரியான நோக்கம், சரியான பேச்சு, சரியான செயல், சரியான வாழ்வாதாரம், சரியான முயற்சி, சரியான மனப்பான்மை மற்றும் சரியான செறிவு. புத்தர் தொடர்ந்தபோது கமலா உன்னிப்பாக கேட்டார். உங்கள் நல்ல செயல்கள் சரியான செயல் மற்றும் சரியான நோக்கத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் உங்கள் மகிழ்ச்சியின்மையிலிருந்து தப்பிக்க நீங்கள் அவற்றைச் செய்தால், நீங்கள் இன்னும் ஏக்கத்தில் சிக்கிக்கொள்கிறீர்கள். உண்மையான மகிழ்ச்சி அல்லது நிர்வாணம் என்பது நீங்கள் பெறும் ஒன்றல்ல, ஆனால் விட்டுவிடுவதன் மூலம் நீங்கள் வெளிப்படுத்தும் ஒன்று.
நீங்கள் விளைவுகளில் பற்று இல்லாமல் செயல்படும்போது, உங்கள் இதயம் சுதந்திரமாகிறது. பின்னர் புத்தர் கமலாவுக்கு மன உறுதியின் பயிற்சியை கற்றுக் கொடுத்தார். உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் பற்றிக்கொள்ளாமல் கவனியுங்கள். நீங்கள் ஏழைகளுக்குக் கொடுக்கும்போது, நன்றியுணர்வையோ மகிழ்ச்சியையோ தேடாமல், தூய இதயத்துடன் அதைச் செய்யுங்கள். நீங்கள் துக்கத்தை உணரும்போது, அதை எதிர்த்துப் போராடாதீர்கள், அதை பாருங்கள், அதை அறிந்து கொள்ளுங்கள், அதை கடந்து செல்ல விடுங்கள். இது சரியான மன உறுதி. கமலா புத்தருடன் நாட்களைக் கழித்தார், தியானம் செய்யவும், தனது மனதைக் கவனிக்கவும் கற்றுக்கொண்டார். தனது மகிழ்ச்சியின்மை தனது எதிர்பார்ப்புகளிலிருந்து எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கத் தொடங்கினார். அது தனது இதயத்தில் உள்ள வெற்றிடத்தை நிரப்பும் என்று நம்பியதால் அவள் கொடுத்தாள். அவள் தகுதியானவள் என்று உணர விரும்பியதால் அவள் மற்றவர்களுக்கு உதவினாள். இந்த ஆசைகள் நுட்பமானவை என்றாலும் அவளை கட்டுப்படுத்தின. ஒரு நாள் காலை அவள் தியானத்தில் அமர்ந்திருந்தபோது கமலா ஒரு மாற்றத்தை உணர்ந்தாள். அவள் ஒரு பிச்சைக்காரனுக்கு பிச்சை கொடுத்தது நன்றாக உணர அல்ல, அது சரியானது என்பதற்காக. அவள் தன் வலியை மறைக்க அல்ல, மாறாக அவளுடைய இதயம் அமைதியாக இருந்ததால் சிரித்தாள். முதல் முறையாக அவள் ஒரு அமைதியான மகிழ்ச்சியை உணர்ந்தாள், சத்தமாகவோ அல்லது விரைவிலேயே அல்ல, மாறாக ஆழமாகவும் நிலையானதாகவும். அவள் வாரணாசிக்குத் திரும்பினாள், அவளுடைய செயல்கள் மாறாமல், ஆனால் அவளுடைய இதயம் மாறியது. அவள் கொடுத்தாள், அவள் உதவினாள், அவள் வாழ்ந்தாள், ஆனால் இப்போது, அவள் மகிழ்ச்சியை தேடாமல் அவ்வாறு செய்தாள். அந்த விடுவிப்பில், மகிழ்ச்சி அவளை கண்டுபிடித்தது. சித்தாந்தன் அர்ஜுனை பார்த்து இடைநிறுத்தினான். தெரிகிறதா அர்ஜுன்? கமலாவைப் போலவே நீயும் ஒரு நல்லவன், ஆனால் உன் நன்மை மகிழ்ச்சிக்கான விருப்பத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது. புத்தர் கற்பித்தபடி, இந்த ஆசை துன்பத்தை உருவாக்குகிறது. முதல் உன்னத உண்மை துன்பம் உலகளாவியது என்று நமக்கு சொல்கிறது. மகிழ்ச்சிக்கான, அங்கீகாரத்திற்கான, எதற்கும் ஏங்குவது இந்த துன்பத்தை தூண்டுகிறது என்பதை இரண்டாவது உன்னத உண்மை வெளிப்படுத்துகிறது. துன்பம் முடிவுக்கு வர முடியும் என்று மூன்றாவது உன்னத உண்மை உறுதியளிக்கிறது. நான்காவது உன்னத உண்மை பாதையை வழங்குகிறது, உன்னத எட்டு மடங்கு பாதை. அர்ஜுனின் கண்கள் விரிந்தன. ஆனால் நான் இந்த பாதையில் எப்படி நடப்பது? சித்தாந்த் சிரித்தார். சரியான பார்வையுடன் தொடங்குங்கள், எல்லாமே நிலையற்றவை, ஒட்டிக்கொள்வது வலியை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரியான நோக்கத்துடன் பயிற்சி செய்யுங்கள், வெகுமதிக்காக அல்ல, இரக்கத்துடன் செயல்படுங்கள். நீங்கள் ஏற்கனவே செய்வது போல, சரியான பேச்சு, சரியான செயல் மற்றும் சரியான வாழ்வாதாரத்துடன் வாழுங்கள், ஆனால் பற்று இல்லாமல் அவ்வாறு செய்யுங்கள். உங்கள் மனதைப் பயிற்றுவிக்க சரியான முயற்சியை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களைக் கவனிக்க சரியான நினைவாற்றல் மற்றும் தியானத்தின் மூலம் சரியான செறிவு ஆகியவற்றை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அமைதியாக உட்கார்ந்து, உங்கள் மூச்சை பார்த்து, உங்கள் ஆசைகளை துரத்தாமல் கவனிப்பதன் மூலம் தொடங்குங்கள். அர்ஜுன் சூர்யாபூருக்கு திரும்பினார், அவரது இதயம் இலகுவானது, ஆனால் அவரது மனம் இன்னும் போதனைகளுடன் மல்யுத்தம் செய்தது. அவர் ஒவ்வொரு விடியற்காலையில் ஆற்றங்கரையில் தியானம் செய்யத் தொடங்கினார், அவரது எண்ணங்கள் எழும்பி மங்கும்போது கவனித்தார். அவர் தானம் செய்யும்போது ஒப்புதலுக்காக எப்படி ஏங்குகிறார், அவரது விளக்குகளை பாராட்டும்போது எப்படி பெருமைப்படுகிறார் என்பதை கவனித்தார்.
மெதுவாக, இந்த உணர்வுகளை அவற்றில் ஒட்டாமல் கடந்து செல்ல அவர் கற்றுக்கொண்டார். அவர் தனது விளக்குகளை போற்றப்படுவதற்காக அல்ல, ஆனால் அது அவரது தர்மம், அவரது கடமை என்பதால் வடிவமைத்தார். அவர் தனது அண்டை வீட்டாரை நன்றாக உணராமலிருக்க உதவினார், ஏனெனில் அது சரியானது. மாதங்கள் கடந்துவிட்டன. ஒரு மாலையில், ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்த அர்ஜுன், தான் இதுவரை அறிந்திராத ஒரு அமைதியை உணர்ந்தான். அமைதியின்மை நீங்கி, அமைதியான மனநிறைவால் மாற்றப்பட்டது. அவன் இன்னும் ஒரு குயவன், இன்னும் ஒரு நல்ல மனிதனாக இருந்தான். ஆனால் இப்போது அவன் விடுதலை பெற்றான், வாழ்க்கையின் சவால்களிலிருந்து அல்ல, ஆனால் அவனை பிணைத்திருந்த ஏக்கத்திலிருந்து. சித்தாந்தனின் குரல் மென்மையாகியது. அர்ஜுன், புத்தரின் போதனைகள், நல்லவர்கள் தங்களுக்கு வெளியே மகிழ்ச்சியைத் தேடுவதால், அவர்களின் நல்ல செயல்களில் கூட மகிழ்ச்சியைத் தேடுகிறார்கள் என்பதைக் காட்டுகின்றன. நீங்கள் ஏக்கத்தை விட்டுவிட்டு, நினைவாற்றல் மற்றும் ஞானத்தின் பாதையில் நடக்கும்போது உண்மையான மகிழ்ச்சி எழுகிறது. அர்ஜுன் தலைவணங்கி, அவரது இதயம் நிறைந்தது. நன்றி, மரியாதைக்குரியவரே. நான் இந்த பாதையில் நடப்பேன். எனவே அர்ஜுன் தனது கிராமத்திற்குத் திரும்பினார். அவரது விளக்குகள் இன்னும் சூரியபோரை ஏற்றி வைத்தன, அவரது கருணை மாறவில்லை. ஆனால் இப்போது, அவரது இதயம் சுதந்திரமாக இருந்தது. அந்த சுதந்திரத்தில், அவர் தேடிய மகிழ்ச்சியைக் கண்டார்.